விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் இல்லை. இப்போ சுச்சுவேஷனுக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல சந்திரன் என்ற நட்சத்திரம் சுக்கிரனாக இருப்பது, சூரியன் சுக்கிரனுடைய பார்வை பலத்துல ஆறாம் இடம் வலுப்பெறுகிறது. அதனால யாருமே உங்களை வந்து கொஞ்சம் கூட அதாவது அசட்டி பார்க்க முடியாது, ஜெயிக்க முடியாது. போட்டி என்று வந்துவிட்டால் நீங்க தான் வெள்ளைக்காரன், தாங்கி நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு பெரும் பணம் வரும். இந்த இந்த நாள் வந்து பொதுவாக போய் பேங்க்ல இந்த ஹோம் லோன்லாம் கேட்டிங்கன்னா உடனடியாக சாங்ஷன் ஆகும். பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக முடிச்சிருவீங்க. ஆனால் இந்த நாள் உழைப்பு பயங்கர ஹார்டு ஒர்க்குக்கு மாறு பெயர்னு சொன்னால் இந்த நாள் விருச்சிகம் தான். விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சிம்பிள் ரகசியத்தை சொல்கிறேன். எந்த விஷயத்த நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை தொடர்ந்து மனசுலேயே சொல்லுங்கள், வெளியே சொல்லாதீங்க, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். சூப்பராக இருப்பீங்க. ஸோ இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.